வணக்கம் நண்பர்களே, கோயம்புத்தூர் மாவட்டம் கருமத்தம்பட்டி நாள் ரோடு பிரிவு, அதிலிருந்து அன்னூருக்கு ஒரு நெடுஞ்சாலை போகுங்க. நாள் ரோடு பிரிவிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் போனோம்னா முதல்ல சுஸ்லான் அப்படின்னு ஒரு மிக பிரம்மாண்டமான தொழிற்சாலை இயங்கிட்டு இருந்ததுங்க. இப்போ அது வந்து வேறொரு நிறுவனத்தின் பெயரில் இயங்கிட்டு இருக்குது. இந்த பிரம்மாண்டமான தொழிற்சாலைக்கு பக்கத்திலேயே சுமார் முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் அண்ணா தொழிற்பூங்கா அப்படின்னு ஒரு மிக பிரம்மாண்டமான தொழிற்பூங்கா உருவாக்கப்பட்டுள்ளதுங்க. தமிழக அரசு இப்பொழுது இங்கு சுமார் முப்பது கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் சாலை வசதிகள் உள்பட பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை இப்போ அங்கே உருவாக்கிட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. பணிகள் விரைவாக நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த அண்ணா தொழிற்பூங்காவில் தொழிற்சாலை அமைத்தால் இருபத்தைந்து சதவிகித மானியம் கிடைக்கும் என தமிழக அரசு அறிவித்துள்ளதுங்க. தொழிற்சாலைகள் அமைக்க ரொம்ப அருமையான இடம். இப்படிப்பட்ட இந்த தொழிற்பூங்காவில் நாற்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மேற்கு பார்த்து தெற்கு பார்த்து அருமையான இடம். தொழிற்சாலைகள் கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க. வாங்க விருப்பமுள்ளவர்கள் கீழே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம், அதில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான விவரங்களை நாங்கள் தர்றோம். நன்றிங்க.